மதிப்புக்குரிய வி என் ஜானியம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்க விரிகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்திருந்தாங்க நான் வந்து விடியோலமா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன் ஜானிகம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்யாஸ் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் புறம் வந்து மதுரண்டு இளவரசி

அவரை காதலிச்சு மறந்தார் கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க எதே தெரியும் ராமபுரம் சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கல ஒரு நாளைக்கு எண்ணூறு பேர் கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனா அவர் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய மேம்பாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கல இருந்து பளிமாள் இருந்து எல்லாமே அது எஞ்சியா சாரே வந்து அவர் சொல்லியிருப்பாரு அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா ஒரு இருந்தவர் அண்டிப்பே ஹெட் ஆஃப் ஹெட் குவாட்டர் வீடு வந்து ஜானிகி அம்மா அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச படம் அவர் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டி அது அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும் போது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவர் பெரிய ஒரு நல்ல குணம் படித்தவர் அது எப்பவுமே வந்து பொதுவேறம் ஜாஸ்தி ஒரு வந்ததே கிடையாது

நல்லா இருக்கும் நீ வந்து போன் பண்ணி கூடுவாரு பாப்பாருன்னு சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் போன் பண்ணேன் உடனே வந்து சரி பாருங்க நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணேன் நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் அப்பறம் பார்க்கவே சொன்னாங்க நடிக சிங்கத்துல ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானிக்கி அம்மையாக கூட வந்தாங்க அப்பதான் நான் முதல்ல நான் பார்த்தது படம் பார்த்து ரெண்டு சந்தோஷம் ரொம்ப பாராட்டி போனாங்க ரெண்டாம் தடவை வந்துட்டு ஜாகியம்மா வந்து சிஎம் ஆகும்போது போது சிஎம் ஆகும் போது வள்ளுவர் கூடத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து மேலில இருந்து அவர் பத்தி நான் பேசுறேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு இந்த அவருக்கு இந்த கத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஒரு வீடு நந்தரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீட்டுல அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல நம்மட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த வந்து ஜானிகம் வந்து அப்பவே போட்டதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஷூட்டிங் வந்துட்டு இருக்கு தெரிஞ்ச பிறகு நீங்க ஃப்ரீயா இருந்தால் அவரை கூப்பிட்டு மீட் பண்றேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவர்களே நான் வந்து அவர் போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாங்க அவரு சா இருக்கும்போது பார்த்தா ரொம்ப ரெண்டு வழிதான் இருந்தாரு பாத்து கால சொல்லிட்டு கையாலேயே வந்து ராகு போட்டு கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து பாத்தவர்கள் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராகந்த படம் பார்த்த பிறகு அவரு அஞ்சா சார் சரியா ஒரு படம் வருஷம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படியே ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்டுதான் எல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைத்துல அவருக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அது வந்து என்னால வந்து மறக்கவே முடியாது வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்து அது அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியா இருந்து நல்ல பேருடைய முடப்படுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஆனாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் வரும்போது அது ரெண்டு அணியா அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டிய வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்க்கு ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்ட அது அது மலைக்கு வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த தொழில சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத இதிகளை வந்து நான் வந்து பண்டிகையில இருந்து அரசியல் தான் வர்றேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சே நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நாம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து இந்த மாதிரி எல்லா எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்லுவாங்களா தெரியாது சோ ராமகிருஷ்ண பிரம் சொல்ற சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும் போது அந்த முடிவை வந்து எடுக்கும் போது அந்த முடிவு வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதாவது மற்றவங்களுக்கு சந்தோஷ திருப்தியா நிவேசம் பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொல்ல அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்ல மத்தவங்க சந்தோஷம் அது திருப்தி அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகி வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோட ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு செயல்பட்டு வராது அதுக்கு நீங்க தான் கரெக்டு நீங்க இந்த திறமை இருக்கு அந்த தைரியம் இருக்கு அந்த பக்குவம் இருக்கு அந்த ஒரு அந்த வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வருவதுக்கு அது வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு உண்மையால தான் முடியும் என்னால் அது முடியாது எங்க சைன் பண்ண சொல்லு நான் சைன் பண்றேன் சொல்லிட்டு ரெட்டே வந்து வெளிய இது பண்ணி அது கம்ப்ளீட்டா ஜெயலலிதா ஒப்படைச்சு அரசியல் வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளவு பெரிய ஒரு குணம் ஒரு இது அதனால வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறது வந்து நிஜமா நான் மனப்பூர்வமா எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மிக சிறப்பாக வாழ்த்து காணொலி விளங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்முடைய விழாவின் சார்பிலே பலத்த கரைகொளி எழுப்பி நன்றி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்